சங்கீதம் நூற்றி ஐந்து பத்தொன்பது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறுமளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. விளக்கம்: கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் பொய்யாகி விடுமோ என சந்தேகப்படும் அளவுக்கு சோதனைகள் வரும். நம்மை இவ்வாறு கர்த்தர் புடமிடும் பொழுது எல்லா சூழ்நிலைகளிலும் அவருடைய வசனத்தை உறுதியாய் நம்புவோமாக. மிகுந்த போராட்டத்தின் போது வசனத்தை அதிகமாக தியானித்து ஜெபிப்போமாக. அவர் நம்மை பரிசோதித்த பின் நாம் பொன்னாக விளங்குவோம். ஆமீன்.
Psalm one hundred five, nineteen. Till what he foretold came to pass, till the word of the Lord proved him true. Amen.